அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். மலையாள திரையுலகத்தில் இப்போ ஒரு பூகம்பம் கிளம்பி இருக்குது. அதான் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு பெரிய பேரிடர்லேருந்து இப்போ மீண்டு வந்தாங்க. இப்போ சினிமா துறையில் பெரிய பூகம்பம் கிளம்பி இருக்குது.
ஓ, கிளம்பிடுச்சு.
ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியீடு அதன் மூலமாக கிளம்பி இருக்குது.
பாலியல் குற்றச்சாட்டுகள்
இதில் பாலியல் குற்றச்சாட்டு. இது என்ன சினிமாவில் அப்படி இப்படி அங்கங்கே நடக்கிறது தானேன்னு பொதுப்படையாக நம்ம பேசிக்கிட்டாலும், ஆனால் இது பெரிய மிகப்பெரிய தவறு.
தவறானது.
அதாவது ஒருத்தருடைய பிழைப்பை வந்து அண்டி சுரண்டி பிழைக்கிற பிழைப்பு, அவங்க இதுக்கு உட்பட்டாதான் நாங்கள் அவங்களுக்கு வாய்ப்பு தருவோங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு தவறான செயல்கள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத இந்த கமிட்டி அறிக்கை அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்கிறாங்க.
அதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு வார்த்தை அதை சொல்கிறாங்க. அந்த அட்ஜஸ்ட் பண்ணாதான் தொழிலில் தொடர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை
ஆமாம், தொடர முடியும் அப்படின்னு இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை, ஹேமா கமிட்டி எப்படி அமைக்கப்பட்டதுன்னா, 2017 நடிகர் திலீப்புங்கிறவர் ஒரு நடிகையை கடத்தி கொஞ்சம் தவறாக நடந்துக்கிட்டாரு.
கடத்தி
அதை தொடர்ந்து தான் சினிமா துறையில் என்ன நடக்குது, எப்படி இந்த முறைகேடுகள் தப்பு தண்டாலாம் நடக்குதுன்னு விசாரிக்கிறதுக்காக கவர்மெண்ட் ஒரு கமிட்டி அமைக்குது.
கேரளா சினிமாவில்
ஆமாம் ஆமாம் ஆமாம், கேரளா சினிமாவில் கேரளா அரசு அமைக்குது.
அமைக்குது.
அதில் ஓய்வு பெற்ற ஹைகோர்ட் நீதிபதி ஹேமா அவங்க தான் அதுக்கு தலைமை தாங்கி நடத்துகிறாங்க. இதில் வந்து நம்ம பழைய ஊர்வசி சாரதா நடிகை, துலாபாரத்துலலாம் நடிச்சிருப்பாங்க, நினைத்ததை முடிப்பவன்ல எம்ஜிஆர் தங்கையா நடிச்சிருப்பாங்க, அவங்க ஒரு கமிட்டி உறுப்பினர்.
ஆமாம் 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 ஆமாம். ஓ
அப்புறம் இன்னொரு IAS அதிகாரி ரிட்டையர்டு, அவங்க ஒரு உறுப்பினர்.
ஓ
3 பேர் கொண்ட கமிட்டி இதை விசாரிக்குது.
ஓ
விசாரித்து ஒரு பெரிய தகவலை சொல்கிறாங்க. ஏன்னா சினிமா துறையை, கேரள சினிமா துறையை ஒரு 15 பேர் கொண்ட குழு தான் ஆட்டி படைக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ
அவங்கள மீறி எதுவுமே நடக்காது, அவங்களுக்கு உட்பட்டு தான் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ. என்ன நடிகர்களா?
அதில் நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள், இந்த 3 தரப்பினரும் இருக்காங்க.
ஜாம்பவான்கள்.
ஜாம்பவான்கள் இவங்க தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பகிர் தகவலை சொல்கிறாங்க.
ஓ,
மொத்தம் ஒரு 260 பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுறாங்க. அரசு வந்து அது 2019 அவங்க தாக்கல் பண்ணிட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட் கொஞ்சம் இழுத்து அடிச்சது, இதை என்ன வெளியிடவா வேண்டாமான்ட்டு பார்த்து கடைசியில் நெருக்கடி வர போய் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வெளியிட்டாங்க.
நெருக்கடி ஒரு மாதிரி வெளியிட்டு
அதில் 60 பக்க அறிக்கையை அரசாங்கமும் அதை மறைச்சிட்டு
இல்லை, முக்கியமான ஆவணங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அதில்.
அதில் இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா கேரளா அரசாங்கமே அதில் கொஞ்சம் சரியான வெளிப்படைத்தன்மையாக நடந்துக்கிடலை,
இல்லை, அதுக்கு என்ன காரணம்? இப்போ அந்த குற்றச்சாட்டில் அரசியல்கள் தொடர்பு, அரசு பிரமுகர்கள், அரசியல்கள் இது தொடர்பான ஆட்கள்ங்கிறதுனால அதை வந்து மறைச்சிட்டாங்கன்னு குற்றச்சாட்டு.
தொடர்பு இருக்குது, மறைச்சிட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இன்னும் என்ன சொல்ல போனால், மார்க்சிய கம்யூனிஸ்ட் MLA நடிகர் முகேஷ், நம்ம சரிதாவுடைய முன்னாள் கணவர், அவரும் அதில் பெரும்பாலும் ஒரு முக்கிய குற்றச்சாட்டில் ஈடுபட்டிருக்காரு.
முகேஷ், ஆமாம், முன்னாள் கணவர். ஆமாம், அவர்
அப்படி இந்த பெரும்பாலும் அந்த கேரள திரைத்துறையை இந்த 15 பேர் குழு தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது மாதிரி இப்போ தமிழ் திரை பக்கத்தில் தானே நம்ம தமிழ் திரையுலகம், இங்கேயும் அந்த மாதிரி நடக்குதா அப்படிங்கிறது நடிகைகள்கிட்ட கேட்டால் எல்லாரும் இங்கேயும் இருக்குதுங்க, ஊரா ஊருக்கு இருக்குது அப்படின்னு.
இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த இல்லை, திரை உலகம்னாவே நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, அது ஆண்களுக்குங்கிறது சாதகம், பெண்களுக்கு பாதகம் அப்படிங்கிறது தான் சூழ்நிலை.
ம் ம் ஆ ம்
காரணம் என்னென்னா, பெண்கள்ங்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணாதான் திரையுலகத்தில் இருக்க முடியுங்கிறது எழுதப்படாத சட்டமாக இருக்குது அப்படிங்கிறது தமிழ்நாடு எல்லா ஊரும் அதுதான்.
ம் சட்டமா இருக்கு.
இங்கே வந்து கேரளாவில் இப்படி வெளியே தெரிஞ்சிருச்சு.
ஆமா.
தமிழ்நாட்டில் இப்போ உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய பாடலாசிரியர், அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, பாடகை கொடுத்தாங்க.
ம் ம் ஒரு பாடகை கொடுத்தாங்க,
அந்த கம்ப்ளைண்ட்டு கடைசி வரைக்கும் அது கிட்டத்தட்ட 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம்னாலும் தொடர்ந்து அவங்களுக்கு அந்த அவங்களுடைய புகார் வந்து குப்பை தொட்டிக்கு தான் போன முடியும், யாரும் கண்டுக்கல.
ஆமா, போச்சு.
அதை
அந்த புகார் கொடுத்த அம்மாவே எல்லாரும் ஏன் இது பண்றா, வம்பு வேலை பண்றா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, அவங்கள பற்றி இப்போ என்ன சொல்லுதுன்னா, இப்போ ரொம்ப பேசுனீங்கன்னா அவங்கள இப்போ டேமேஜ் பண்ணிடுவாங்க.
ம் ஆமா.
இப்போ நீங்கள் சரியா, நீ ஒழுங்கா, உன்னுடைய தனிப்பட்ட உலகம் என்ன தெரியுமா, தனிப்பட்ட வாழ்க்கை எப்படிங்கிற மாதிரி வந்துடும்.
ம் ம் ம்
நீங்கள் அது நடந்தது. இப்போ ஒரு பிரபல நடிகர் இசையமைப்பாளருடைய டைவர்ஸுக்கு காரணம், மனைவியோட பிரிந்ததுக்கு காரணம் வந்து இந்த பிரபல நடிகர் தான் காரணம்னு அவரே குற்றச்சாட்டு டேரிங்காக சொன்னார்.
ம் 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 அப்படின்னா ஆமா ஆமா காரணம்னு கூட சொல்லிக்கிட்டாங்க. ஆமா, காரணம் சொல்றாங்க. ம் ம் ம்
சில விஷயம் சொன்னார். இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ கொஞ்சம் மார்க்கெட் இல்லாத ஒரு இளம் நடிகர், அவர் வந்து ஒரு தனக்கு வேண்டியவங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அது வந்து அம்மா நடிகைனாலும் அவர் வந்து டார்ச்சர் பண்ணிடுவார் அப்படிங்கிறது சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம
ஒரு மார்க்கெட்டில் உள்ள நடிகர் கூட, இளம் நடிகர், அவரும் இந்த வேலையில ரொம்ப அவர் மேல குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம் இப்போ நீங்கள் அதில் என்ன காரணம்னா, இப்போ டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காரு அவர். அவர் வந்து தன்னோட நடிக்கிற நடிகைகளை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாதான் அவர் தொடர்ந்து வச்சுக்குவார், இல்லைன்னா கழட்டி விட்டுருவார் அப்படிங்கிற மாதிரி சினிமா, தமிழ் சினிமாவிலையும் ஒரு பெரிய பெரிய லெவலில் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது.
ம் ம் இருக்குது,
பட் அதனால் இங்கேயும் ஒரு கமிட்டி போடணும் அப்படின்னு நீங்கள் ராதிகா சொல்லியிருக்கிறாங்க,
போடணும். இப்போ ராதிகா சொல்லியிருக்காங்க, விசித்ரா சொல்லியிருக்காங்க, குட்டி பத்மினி, இப்படி நடிகைகள், அந்த சகிலா, குஷ்பு சொல்லியிருக்காங்க.
குஷ்பா நீங்கள் சொல்லி குஷ்பா சொல்லியிருக்காங்க.
இப்படி எல்லா நடிகைகளும் சொல்றாங்க. ஆனா இதுக்கு கமிட்டி போடுறது யாரு? இப்போ நடிகர் விஷால்கிட்ட போய் சொன்னா செருப்பை கலட்டி அடிங்க அப்படின்னு ஏதோ பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிட்டாரு.
இல்லை, இது நீங்கள் கேரளாவோட தமிழ்நாட்டில் அரசியல் தொடர்பானது தான் சினிமா.
ஆமா ஆமா ஆமா, அரசியலும் சினிமாவும் பின்னி பிணைஞ்சுதான் இருக்கு.
நீங்கள் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் நல்லா பின்ன கேரளாவில் கூட ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ஆமா, இருக்காது. ஆமா ஆமா
நீங்கள் 50%னா இங்கே 100%.
ஆமா.
நீங்கள் காரணம் என்ன, தயாரிப்பாளர்கள் எல்லாமே அரசியல் பண்புலத்துலேருந்து வந்தவங்க இருப்பாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா,
நீங்கள் நடிகருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரசியல் தொடர்புடைய ஆளாக இருப்பார்.
அரசியல் பின்புலம் உள்ளவங்க தான்.
ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் வெளியே சொல்கிறதுக்கே பயந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ம் ம் ஆ ம்
காரணம் என்னென்னா, எப்படியோ அந்த ஒன்று ஆளுங்கட்சியாக இருந்திருக்கணும், இல்லை எதிர்கட்சியாக இருந்திருக்கணும், அவங்கள எப்படி குற்றம் சாட்டு சொல்ல முடியும்?
ம் ம்
ஸோ அந்த ஒரு பயம் இருக்குது. அதனால் இந்த விஷயத்துலையும் தமிழக முதல்வர் வந்து இது ஒரு கண்டிப்பாக ஒரு கமிட்டி போடணும், மறைமுகமாக ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும்.
ம் ம் ம்
இல்லைன்னா இதே மாதிரி ஏற்கனவே நீங்கள் பிரபல டைரக்டர் ஒருத்தர் ஒரு அவருடைய மனைவியை ஒரு அரசியல் பிரமுகருடைய மகன் கொண்டு போயிட்டாரு, நடந்துச்சு, அவரால் ஒன்றுமே செய்ய முடியல.
ம் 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 ஆமா ஆமா. ம் செய்ய முடியல.
இது வந்து திரையுலகமும் அரசியலும் சார்ந்த ஒவ்வொரு விஷயமும் நடக்கிறதுனால இது யாருமே அதை ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம்.
கேரளாவை பார்த்தாது தமிழ்நாட்டில் கமிட்டியை போட்டு ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்தால் தான்.
ஒரு கமிட்டி போட்டே ஆகணும்.
என்ன காரணம்னா, இப்போ நல்லா படித்தவங்க நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க சினிமாவுக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துட்டு அது என்ன காரணம்?
ம். ம். பேச்சு இருக்குது இருக்குது. ம்.
இதுவும் ஒரு கலை தான்.
ஆ.
சினிமாவும் சரி, நடிப்பு எல்லா விதத்துலையும் ஒரு கலை.
ம்.
ஸோ அதில் போகிறது நல்லவங்களும் போகிறாங்க, தப்பு நடக்காது
சினிமா உலகில் இருந்து தமிழ்நாட்டுக்கு 4 முதல்வர்கள் கிடைச்சிருக்காங்க.
கிடச்சிருக்கிறாங்க, உண்மைதான்.
அப்படிப்பட்ட ஒரு துறையை இன்னைக்கு சிலருடைய ஆசாபாசங்களுக்காக அழிக்க கூடாது இல்லையா?
அது அந்த அந்த சினிமானாவே அசிங்கங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
கொண்டாந்து விட்டுறாங்க.
அது வந்து இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தணும்.
ம்.
இது ஒரு நல்ல தொடக்கம். இது கேரளாவில் ஆரம்பிச்சது ஒரு நல்ல தொடக்கம்.
ஆமா ஆமா. நல்லா.
தமிழ்நாட்டிலே இருந்ததுன்னா பெண்களும் அடுத்தடுத்து சினிமாவுக்கு போகிறதுக்கு தைரியமாக போவாங்க.
ம். போவாங்க.
கெட்ட பேர் இருக்காது. ஏன்னா படிக்க போகிறாங்க, ஒரு அதிகாரியாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி சினிமாவும் அந்த மாதிரி தானே, அந்த இப்படி தான் நினைப்பாங்க.
ஆமா ஆமா.
பார்ப்போம், முதல்வர் ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. நடக்குமா அப்படிங்கிறதான் இனிமேல் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
இது போன்ற நாட்டு நடப்புகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் உங்கள் நா செந்தில்வேல்.